ஸோ இன்னும் வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அடுத்த ரெண்டாவது ஒரு லோடு வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இது எந்த ஊருக்கு போகுது, என்ன அப்படிங்கிறத விவரங்களை வந்து நம்மளுடைய சென்ட்ரல் செக்ரட்டரி நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, ஆறுமுக பெருமாள் சார். அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி 3212லேருந்து வெள்ள நிவாரணப் பணிக்காக வந்து கடந்த 4 நாட்களாக நம்மளுடைய ரோட்டரி கவர்னர் முத்தியாபிள்ளை தலைமையில் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு வரக்கூடிய பொருள்களை நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோம். இப்போ காலையில் வந்து ஒரு லோடு வந்து சேவலப்பேரி, சந்தைப்பேட்டை இந்த இடங்களுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து வெள்ளக்கோயில், நம்ம வண்ணார்பேட்டை பக்கத்தில் வெள்ளக்கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அதுவும் ஃபுல்லாக சென்ட்ரல் ஸ்கூல் அந்த மாதிரி ஃபுல்லாகவே தண்ணியில் முங்கிடுச்சு. அந்த இடத்துக்குலேயும் ஸ்கூலில் வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகி அந்த பசங்களுக்குமே வீட்டிலலாம் நிற்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் அவங்களுக்கு நிவாரணப் பொருளை இன்றைக்கி நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். 3212ல் நம்ம முத்தியாபிள்ளை தலைமையில் நான் அவர் கூட இருந்து எல்லா இதுக்குமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது 4வது நாள் நாங்கள் இந்த லோடு அனுப்பிட்டுருக்கோம். நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். கவர்னர் இன்றைக்கி வந்து வெள்ளம் பாதிச்ச ஸ்ரீவைகுண்டம் அந்த மாதிரி இடங்களுக்கு கவர்னர் போகிறாங்க. இதில் வந்து ஒரு டீமாகவே நாங்கள் எங்களுடைய ரோட்டரி திருநெல்வேலியில் உள்ள ரோட்டரி கிளப்பு 13 கிளப் இருக்காங்க. எல்லாருமே ஒரு டீமாக சேர்ந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ட்ரக்கை ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறோம். இன்றைக்கி நான் வந்து இந்த 2 ட்ரக்கு நான் கூப்பிட்டு போயிட்டுருக்கிறேன். முத்தியாபிள்ளை சார் வந்து கவர்னர் வந்து இங்கே கூப்பிட்டு போயிட்டுருக்கிறார். அவர் ஸ்ரீவைகுண்டம் அந்த தூத்துக்குடி இந்த லெவலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி அவிரா, ரோட்டரி கிளப் ஆப் Palayamkottai and ரோட்டரி கிளப் ஆப் திருநெல்வேலி வெஸ்ட்டு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். இது கடந்த ஒரு 5 நாளாகவே இந்த ஒர்க்கு நடந்துகிட்ருக்குது. ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து ரெஸ்கியூ பண்ணோம். இப்போ வந்து இவங்களுக்கு நிவாரணப் பணிகளுக்காக இந்த பொருட்களை வந்து ஒவ்வொரு கிளப்பு கோயம்புத்தூர், திண்டுக்கல், சேலம், ஈரோடு இதில் இருந்துலாம் எங்களுக்கு வந்து கேட்காமலே அனுப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவங்க அவ்வளோ வேட்டியும் நம்ம கவர்னர் பேசி எடுத்து அவங்களும் அனுப்புகிறாங்க. சிலவங்க கேட்டு வராங்க, சிலவங்க கேட்காமலே அனுப்புகிறாங்க. அவங்களுக்கும் நன்றி. எங்கள் கூட இருக்கக்கூடிய இந்த Dina Tharani பத்திரிகை வந்து அவங்களும் கடந்த 5 நாட்களாக எங்கள் கூடயே இருக்கிறாங்க. அதில் வந்து எங்களுடைய public image chairman Ramalingam and அவங்களுடைய அசிஸ்டன்ட் பானுமதி, அப்புறம் அந்த அவிரா கிளப்லேருந்து அவங்க எங்களுக்கு பொருள்கள் கொண்டு போகிறத விட அவங்க எம்ப்ளாயீஸுமே எங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த எம்ப்ளாயீஸுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதை நாங்கள் கொடுக்குறத பார்த்து, வீடியோவை பார்த்து அவங்களே வாலண்டியராக வெளியிடங்கள்லேருந்து எங்கள்கிட்ட கூப்பிட்டு இன்னும் என்ன வேணும் என்ன வேணும்லாம் கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்வோம், இயன்றதை செய்வோம், இயலாதவருக்கு அப்படிங்கிற பணியில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. Thank you.
இல்லை, நான் ரொம்ப இன்றைக்கி வந்து ரோட்டரி சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்களை அடுத்த ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இது வந்து இன்னும் வெள்ள நிவாரணப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரோட்டரி சார்பாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.